Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி. சனி பகவான் 20/12/23 அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கன்னி ராசிக்கு உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வரை, ஹஸ்தம் சித்திரை 1 2ஆம் பாதம் வரையிலான காலகட்டத்தில் சனி பகவான் என்ன பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றிய பொது பலன்களான ஒரு தொகுப்பு இந்த வீடியோவில் நாம் கொடுத்துள்ளோம். சனி பகவான் 20/12/2023 முதல் 6/3/2026 வரையிலும் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் வந்து அமர்வதால் விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தர இருக்கிறார். மன இறுக்கம், தடுமாற்றம் ஆகியவை நீங்கும். பக்குவமான பேச்சால் காரியங்களை சாதிப்பீர்கள். வாழ்க்கை துணைவர் உறுதுணையாக உங்களுடன் இருப்பார். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்தி வருவார்கள். மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி சிறப்பாக நடத்தி முடிப்பீர்கள். உங்களை உதாசீனப்படுத்திய சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி உறவாடுவார்கள். உங்களில் சிலர் சொந்த வீடு கட்டி குடிபுகுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்புகள் அதிகரிக்கும். மகனுக்கு அருகிலுள்ள இடத்திலேயே தெரிந்த சம்பந்தத்தில் பெண் அமையும். கையில் பணம் பொருள் தங்கும். பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து விடுவீர்கள். வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவினரிடம் மனக்கசப்பு அவ்வப்பொழுது வந்து நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். பங்காளி பிரச்சனைகள் ஓயும். வழக்குகள் சாதகமாக அமையும். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் நீங்கள் எடுப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் கௌரவம் கூடும். உடலுக்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டாம். சனி பகவான் 8ஆம் வீட்டை பார்ப்பதால் வாகனங்கள் இயக்கும்போது அலைபேசி பேச வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இடாதீர்கள். அந்தரங்க விஷயங்களை அடிமனதில் தேக்குவது நல்லது. சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் வராது என்று நினைத்திருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சனி பகவான் நட்சத்திர சஞ்சாரம். உங்கள் திருதிய ஸ்தானாதிபதியுமான அஷ்டாதிபதியுமான செவ்வாய் பகவானிடம் அவிட்ட நட்சத்திரத்தில் 20/12/2023 முதல் 22/2/2024 வரை சனி பகவான் செல்வதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இரத்த சோகை வரக்கூடும். உடல் உஷ்ணத்தால் கட்டி போன்ற சுவாச கோளாறுகள் ஏற்படும். மனைவிக்கு உடல்நிலை சற்று பாதிக்கும். 23/2/2024 முதல் 15/3/2025 வரை ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் மதிப்பு கூடும். கல்யாணம், காதுகுத்து என வீடே களை கட்டும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு கிடைக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடையூறுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. 16/3/2023 முதல் 6/3/2026 வரை உங்கள் சுக சப்தாதிபதியுமான குருவின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் தாய் வழியில் மருத்துவ செலவுகள் வரும். வீடு மாறுவீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். இல்லத்தரசிகள் சுப பலன்கள் உண்டாகும். இல்லறம் இனிக்கும். கணவர் ஆதரவு தருவார். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணியில் முக்கிய பொறுப்புகள் மேலதிகாரிகளால் தரப்படும். முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகள் அதிரடி லாபம் கிடைக்கும். பாக்கி தொகைகள் உடனடியாக வசூலாகும். தேவைக்கேற்ப முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். வியாபாரிகள் சங்கத்தில் பெரிய பொறுப்புகளும் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். கூட்டுத் தொழில் வளர்ச்சி அடையும். உத்தியோகஸ்தர்கள் இனி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் நல்ல வேலையில் சென்று அமர்வீர்கள். எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் உண்டு. மேலதிகாரியுடன் இருந்த மோதல் நீங்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். கணினி துறையினருக்கு அயல்நாடு தொடர்புடைய புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு திடீர் யோகங்களையும் எதிர்பாராத வெற்றிகளையும் பெற்றுத் தருவதாக அமைந்துள்ளது. பரிகாரம்: தேனிக்கு அருகிலுள்ள குச்சனூர் சென்று அங்கே ஓடும் சுரபி ஆற்றில் நீராடி பாவம் களைந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஆடை தானம் செய்ய சனி பகவானின் தாக்கம் குறையும். தலைக்கு வரும் துன்பம் தலைப்பாகையோடு செல்வது போல் உங்களுக்கு வந்த சங்கடங்கள் குச்சானூரில் விலகி போகும்.
தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண நாதன் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.